ஆண்ட்ரியா நான் சின்ன வயசுல பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா இவனுக்கு சேம் அது எப்படின்னு தெரியலமா அது உங்களால் நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஒரு ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதுக்கு முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரா இருந்த பொண்ணு இப்பயும் அப்படிதான் பாக்குறேன் யாரா இருந்த பொண்ணு நாலு பொண்ணு என் பையனும் பாப்பா போடுது யாரா இருந்த அதே அதேமா தெரியல வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படுக்கீங்கன்னு தெரில வாழ்க நீங்க எனக்கு உங்க பேர் கேட்ட மறந்துட்டு ருஹானி கேசியா பச்சேன் அவந்தர் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதால் நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் என்னை கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு இந்த ஐட்டம் சாங்க ரொம்ப பிடிச்சது சார் அசார் நீ தான் இந்த உங்க கை கட்டிங்கன்னா உங்கள் தான் முடிச்சு நான் என்னென்ன ஏமாத்துங்க நானே ஏமாத்துப்பேன் ஆனால் அசார் வாழ்த்துக்கிறேன் உங்க ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்து போது பார்த்தது நீதான் பண்ணேன்னு சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கள் சார் ஒன்று பார்க்குறது சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க் யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க் ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்வார் என்னை கூப்பிடுங்க சார்ன்னு தெரில ஏன் அப்படி பண்ணுறது எனக்கு தெரியல சார் தெரியல என்ன மேடை ஏறி சொன்னால் நீங்கள் என்னைக்கு பண்ணுறேன்னு சொன்ன மூஞ்சி வச்சிருக்கீங்க நல்லா சரி நான் தேங்க் இல்லை நான் கேட்டது இல்லை நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெரிசன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எதுவுமே ரொம்ப பிடிக்கும் அந்த தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்கள் நடிச்சது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன் சொன்னேன்ல சார் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்த போதே ரிலீஸ்க்கு முன்னாடியே அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்னைக்கு மேடையில் விக்கிரன் பேசும்போது விக்ரன் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்க எழுதுவீங்கன்னு நான் நம்புறேன் நான் டைமிங் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷன் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறாப்புல ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்கு உண்மையை பேசும்போது இங்கிலீஷ்ல பேசினா அது உண்மையாக தெரியும் போல இருக்கு ஆனாலும் அந்த ஃபார்முலா ரொம்ப நல்லா இருக்கு நான் வேற சொன்னா ஓ நான் அப்படி சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசினால் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் ரிஜெக்ட் பண்ணா தெரியல இல்லை மேடே ஏறி எதாவது சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க ஓகே தேங்க் யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்குற அளவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு ஒக்கு சார் உங்கள் எல்லாருக்கும் நினைக்கும் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க்யூ சார் தேங்க்யூ